பார்த்தீங்கன்னா அடுத்த ஆட்டோக்கு நாங்கள் வந்திருக்கோம். அடுத்ததும் கிரீன் கலர் தான். உங்களோட கூட கடையில் கிரீன் கலர் ஆட்டோ தான் இருக்குது.
அதான் மார்க்கெட்.
கிரீன் கலர் அதான் வடிவா இருக்குமோ. நான் இப்போ அடுத்த ஆட்டோ பாத்தீங்க, இங்க முதல் மெயினாக பைக்கும் இருக்குது, ஆட்டோவுமே இருக்குது, ரெண்டுமே இருக்குது. அடுத்த ஆட்டோ பார்த்தீங்கன்னா என்ன இதுன்னா, இதுக்கு ஆட்டோ வேண்டியது மெயினாக இதை பார்க்குறவங்க என்ன ஏன்னா
எல்லாத்தையும் இன்ஜின் எல்லாம் ஃபுல்லா என்ன வேலை இருந்தாலும் நாங்கள் வேலை செய்தான் மிச்சம் வேலையை ஒன்றும் இல்லாம செய்ய மாட்டோம்.
பைக்கை வேணும்னா ஓடினா சரி, சரி நான் பார்ட்ஸ் ஒன்று மாற்றி செய்ய தேவையில்லையா?
இல்லை.
ஓடிடுவேன்.
எல்லாம் மாற்றி தான் இன்னைக்கு நீங்கள் வாங்கி ஓடி போட்டு மாற்றினா சரி.
நாங்கள் வண்டி ஓடினா சரி வேணாம்.
கொஞ்ச நாள் ஓடி போட்டு அப்புறம் கொஞ்சம் போய் மாற்றினா சரி, உடனே மாற்ற.
பட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சூட்டி மாடல் ஏராளமான பைக் இருக்குது. ஆனால் இதுல என்ன இங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே மிது ஒன்றா, எல்லாமே மிது ஒன்றா அடிச்சுக்கிறீங்க ஆட்டோக்கும். நாங்கள் பேர் மாத்திரம்னா மாற்றலாம் தானே வேணாம்.
ஓ.
இங்கே பார்த்தீங்கன்னா பின்னுக்கு ஆட்டோவில் ஒரு நல்ல ஒரு வரி ஒன்று அடிச்சிருக்கணும். துடிக்க தெரிந்த மிருகத்துக்கு தவிக்க கற்று தந்தவன் நீ என்ற ஒரு நல்ல ஒரு வசனம் ஒன்று அடிச்சிருக்கலாம். உண்மையில ஆட்டோ நல்லா இருக்குது. இங்கே ஹாய் வியர்ஸ், welcome இந்த Jaffna Boys channel. நீங்கள் சேனலுக்கு புதுசாக மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஜெயா ஒன்று கடை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாந்தர வாகன விற்பனை நிலையத்தில் வந்திருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே இன்றைக்கு ஆட்டோ மற்றது மோட்டார் பைக் பார்த்தீங்கன்னா விற்பனை செய்கிற இடம் தான் இந்த இடம். பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் அந்த இடம் இருக்குது. இந்த கடை சொந்தமான டீட்டெயில்ஸ் அனைத்தும் வீடியோவில் போட்டுக்கொள்கிறேன். உள்ள போய் நான் கதைக்க போகிறோம். இது சம்மந்தம் வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஜெயா பண்ண கடை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் இப்போ இந்த கடைக்குள்ளே வந்துட்டோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஏராளமான ஆட்டோ எல்லாம் இங்கால இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா பச்சை கலர் ஆட்டோ இருக்குது. மற்றது பச்சை கலர் ஆட்டோ பார்த்தீங்கன்னா QE 3270ல பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ ஒன்று நிற்கிது. இப்போ எல்லா ஆட்டோலையும் சும்மா தனியாக காட்டி போட்டு உங்களுக்கு நான் பேச நல்லா தனியாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடியோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏராளமான ஆட்டோக்கள் இங்கே நிற்கிது. இப்போ ஆட்டோவில் என்ன பார்த்தீங்கன்னா ஏராளமான கலர்ஸில் ஆட்டோ நிற்கிது. இப்போ என்ன இதெல்லாம் செகண்ட் ஹேண்ட் ஆட்டோ தான் என்ன?
செகண்ட் ஹேண்ட்.
இப்போ நல்லா இல்லை மாடல் மாடல் பைக் எல்லாம் வந்து நிற்கிது. அண்ணா புதுசா ஆட்டோ புது புது ஆட்டோ எல்லாமே என்ன?
அது அது செகண்ட் மார்க்கெட் குறை வந்து பெருசாக ஓடாது.
அப்படின்னா
அதோட கடையில் புக் பண்ணி தான் எடுப்போம், புக்கிங்கில் பண்ணி எடுப்போம்.
பெரிய வேலை எவ்வளோண்ணா?
அது நாங்கள் கடையில் வாங்க வர்றவனுக்கு விருப்பம் தண்டை பேரில் எடுக்கணும்னு நிற்பேன். அப்புறம் நாங்கள் வாங்கி எங்களை பேரில் வச்சிருந்தா அப்படி விற்கல.
அது சரி. அது பார்த்தீங்கன்னா இப்போ முதல் இங்கால ஏராளமான ஆட்டோக்கள் நிற்கிது. ஆட்டோன்னா முதல் வேண்ட வரைக்கும் எதை எதை பார்த்து வாங்கணும், சரிதானே? இப்போ நார்மலாக ஒரு ஆட்டோ பற்றி ஒன்றுமே தெரியாது.
பொடி வளம்
அடி முந்தி சைக்கிளில் நம்ம வந்து நடந்து போய் வந்தார்கள். இப்போ சைக்கிள் இந்த மோட்டர் சைக்கிள், மோட்டர் சைக்கிள் இந்த ஆட்டோ மருவி மருவி போகுது. இப்போ சாதாரணமாக ஒரு ஆட்டோ ஒன்று வேண்ட வாரமாட்டா ஆட்டோண்டு வேண்ட வாரம் பண்ணா இப்போ எதை எதை பார்த்து வாங்க வேணும்? ஆட்டோ நல்ல ஆட்டோவா? கனகாலம் பாவிக்குமா?
அதான் இப்போ வளங்களை பார்த்து தான் வாங்குவோம். இப்ப அனுபவம் இல்லாக்கலாம்.
இப்போ நாங்கள் இந்த ஆட்டோல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், சரிதானே? இந்த ஆட்டோட பேர் என்ன நினைக்கிறீங்க? மிதுன். மிதுன் இருக்கிற பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோல முதல் QE அண்ணா 3270. ஆட்டோ உண்மையில பார்க்கவே நல்லா இருக்கு. படம் எல்லாம் ஸ்டிக்கர் எல்லாம் போட்டுருக்கிறீங்க. நான் கிட்டத்தட்ட சொன்னவங்கள இந்த ஸ்டிக்கர் ஒன்றும் போடக்கூடாதுன்னு.
அதெல்லாம் இப்போ விட்டுட்டாங்க.
இப்போ விட்டுட்டாங்களா? சரி அண்ணா, சொல்லுங்க. நீங்கள் இப்போ ஆட்டோ வந்து நாங்கள் பார்க்க பார்க்க புதுசாக வேண்ட வர மாட்டா, இதை இதை பார்த்து வாங்க வேணும்?
அதான் இப்போ ஆட்டோன்னு பொடி வளங்கள் இன்ஜின் வளங்களை பார்த்து தான் வாங்குவோம். இப்போ அனுபவம் இல்லாதெல்லாம் பார்த்து வாங்கலாம். இப்போ அனுபவம் இல்லாட்டி என்னத்தை பார்க்க சொல்றது?
அது சரி. பெயிண்ட் எல்லாம் என்ன மாதிரிண்ணா?
பெயிண்ட் எல்லாம் செகண்ட் பெயிண்ட் அடிச்சது.
அடித்த பெயிண்ட் செகண்ட் பெயிண்டா? பார்ட்ஸுகள் என்னம்மா இது வந்து?
இந்த மாதிரி.
பார்ட்ஸுகள் என்ன மாதிரி எடுக்கலாமோ?
ஓ, பார்ட்ஸ் எடுக்கலாம் தானே எல்லாமே.
ஆட்டோ பார்ட்ஸ் கூட எல்லா இடத்துலயுமே இருக்குது. அந்த பட்டி ஆட்டோ இருக்குல்ல, அந்த பட்டி ஆட்டோ அதுகளுக்கு தான் கொஞ்சம் பார்ட்ஸ் கொஞ்சம் இருக்கு. பட்டி ஆட்டோ வந்து தெரியுமா அண்ணாக்கு? இந்த கண்காட்சி எதை வச்சுருவாங்க இல்ல ஆட்டோல என்ன பட்டி ஆட்டோ, இது பெட்ரோல் ஆட்டோ இல்லைண்ணா? பெட்ரோல் ஆட்டோ, பட்டி ஆட்டோ நல்லா.
ஆ, வெட்டி வாங்கி ஓடுறாங்க.
அதான். சரி, இப்போ இந்த ஆட்டோன்ற கண்டிஷனை பார்த்தீங்கன்னா இது பின்னுக்கு என்ன இருக்கு? இதெல்லாம் மிதுன் ஆட்டோவா? பின்னுக்கு பார்த்தீங்கன்னா QE 3270. இது என்ன ப்ரைஸ் போகுது இப்போ?
9 ரூபாய் நிற்கும். 9 லட்சம்.
50 லட்சம்.
ஒன்பது, ஒன்பது.
9 லட்சம்.
ஆ.
9 லட்சத்துக்கு இந்த ஆட்டோ இருக்குது. இந்த ஆட்டோட இன்ஜினியர் என்ன மாதிரினா?
இன்ஜினோட இல்லை.
இன்ஜின் என்ன மாதிரினா?
இன்ஜினோட எல்லாம் நல்லா.
எல்லாமே நல்லம்மா.
ஓ.
மேலே பார்த்தீங்கன்னா சீட் கவர்லாம் அடிச்சு கிடக்கு. உங்களுக்கு நல்லா இருக்கு. 9 லட்சம் இந்த ஆட்டோ சொல்கிறேன். ஒரிஜினல் பெயிண்ட் இல்லாமல் வரணும்?
இல்லை இல்லை, அடிச்சது.
அடிச்ச பெயிண்டா? பார்த்தீங்கன்னா அடுத்த ஆட்டோக்கு நாங்கள் வந்திருக்கோம். அடுத்ததும் கிரீன் கலர் தான். உங்களோட கூட கடையில் கிரீன் கலர் ஆட்டோ தான் இருக்குது.
அதுதான் மார்க்கெட்.
கிரீன் கலர் அதான் படியா இருக்குமோ நான். இப்போ அடுத்த ஆட்டோ பாருங்க. நீங்க முதல் மெயினாக பைக்கும் இருக்குது, ஆட்டோவுமே இருக்குது, ரெண்டுமே இருக்குது. அடுத்த ஆட்டோ பார்த்தீங்கன்னா என்ன இதுன்னா இதுக்கு ஆட்டோ வேண்டியது மெயினாக இதை பார்க்குறவங்க என்னன்னா
நம்பரை பார்ப்பாங்களா? நான் நம்பர் இருக்கு தான்.
ஆ?
நான் இருக்கு 2015 வந்தது, 10 வந்தது, அப்படி இருக்குதான்.
இது என்ன விட போகுது இப்போ?
இது
என்னன்னா?
இது டிவிஎஸ்.
டிவிஎஸ்.
இது 9.5க்கு நிற்கும்.
9.5க்கு.
ம்.
இதுல என்ன டயர்கள் என்னம்மா என்ன?
இது வளங்கள் எல்லாம் நல்லா. இது டிவிஎஸ் கொஞ்சம் செகண்ட் மார்க்கெட் குறைய வேண்டிய தான் 9 லட்சத்தை நிற்கிது, 9.5க்கு.
9,000 இது.
ம்.
ஆட்டோனா டிவிஎஸ் சூப்பர் இல்ல?
செகண்ட் மார்க்கெட் குறைவு.
அதான். இதுக்கு என்னம்மா இன்ஜின்?
இன்ஜின் எல்லாம் நல்லா. நாங்கள் பைக் கொண்டு வேலையை செய்ய தான் வச்சுக்கோம்.
ஆ.
இங்கே வாங்கிக்கிட்டே ஓட வேண்டியா.
மேலே பார்த்தீங்கன்னா சீட் கவர்லாம் அடிச்சு, சீட் கவர்லாம் அடிச்சிருக்கோம் இல்லைண்ணா?
ம்.
9000 சொன்னீங்க.
ம்.
பெயிண்ட் எல்லாம் இதுக்கு என்னம்மா இது செகண்ட் ஹேண்டோ?
ஓ, எல்லாம் செகண்ட் ஹேண்ட்.
இதுக்கும் பார்த்தீங்கன்னா 9000 இருக்கிறார். அடுத்ததும் பார்த்தீங்கன்னா பச்சை கலர் ஆட்டோ தான். அடுத்ததும் பார்த்தீங்கன்னா பச்சை கலர் ஆட்டோ தான். ஆனால் அந்த ஆட்டோ எல்லாத்துக்குமே மிதுனொன்று பேர் அடிச்சுக்கிறீங்க. மற்றது பார்த்தீங்கன்னா இது YU 2926. இது அண்ணா ஆட்டோல பெருசாக சோடின அப்படி ஆட்டோனுமே இல்லை அண்ணா.
ஆ.
ஆட்டோல ஒரு ஆட்டோலுமே பெருசா சோடினி பெருசா அந்த செய்யல.
ஆ. அது ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான், கொஞ்ச நாள் நிற்கும்.
இது என்ன பிரைஸ் போகுது? மூன்றாவது ஆட்டோ நாங்க இப்ப பாக்குறோம்.
இது 2012 வந்தது, 13 லட்சத்து நிற்கும்.
13 லட்சம்.
ம்.
ஆ, ரைட்.
ம்.
சரி அண்ணா, அப்ப இது என்ன மாதிரி அண்ணா? பெட்ரோல்?
பெட்ரோல்.
என்ன மாதிரி? ஒரு லிட்டர் என்ன எப்படி இருக்கும்?
30 ஓடும்.
என்னண்ணா?
30 கிலோமீட்டர் ஓடும்.
30 கிலோமீட்டர் ஓடும். கொஞ்சம் தூக்கி காட்டுங்க நோக்கா. ஒரு ஆட்டோ ஒன்று எனக்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணி காட்ட வேணும்.
இது பேட்டரி கரெக்டு, இது பேட்டரி சார்ஜ்.
இது இல்லை, ஏதாவது ஒரு ஆட்டோ உண்டு. ஏன்னா நம்பிக்கையா பார்க்க வேண்ட வராங்க. ஏதாவது ஒரு ஆட்டோ ஒன்று நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி காட்டுனீங்க, ஏதாவது ஒரு ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணி காட்டினீங்கன்னா வேண்டாம்.
அது வழியில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க.
இதுவும் பார்த்தீங்கன்னா மேலே எல்லாம் கவர் அடிச்சிருக்கோம், ஒன்றுமே கிளியலோ வேணாம். இது 9 சொன்னீங்க, எத்தனை?
இது 13.
13 சொன்னீங்க. எல்லாமே கிரீன் ஆட்டோ தான். பார்த்தீங்கன்னா இங்கே டயர்லாம் சூப்பராண்ணா.
ம்.
செகண்ட் ஹேண்ட் ஆட்டோ உண்டாலும்னா நல்லா இருக்கு பாருங்க. எல்லாத்தையும் பக்குவமாக தான் பெற்றிகள் துறைச்சோங்கண்ணா.
ம்.
இது பார்த்தீங்கன்னா இதுக்குமே இது பெருசாண்டு சோடினை இல்லை, சும்மா சோடிச்சு வச்சுக்கிறீங்க. நாங்கள் எங்களுக்கு தேவையான சோடினை சேர்க்கலாம்னா சேர்த்துக்கொள்ளலாமா?
ஓ, அது பூரா நீங்கள் அது கூட விருப்பத்துக்கு நீங்கள் என்ன ஒன்றும் இல்லை.
ஆ, இது உண்மையில நல்லா இருக்கு இந்த கெட்லைட் ஆட்டோன்ற. அப்படியே இது AAR 7841. இது என்ன பிரைஸ் போகுது இப்போ?
இது 2014ஆம் ஆண்டு வந்தது, 14.70 நிற்கும்.
ஆ, 14.70க்கு.
ம்.
ஆ, right. எல்லா ஆட்டோவும் நல்லா கண்டிஷனாக தான் வச்சுக்கிறீங்க.
ஓ, செய்துதான் நிற்குது.
ஒரு பழையுமே இல்லை அதானே? ஒரு பழையுமே இருக்கா?
ஒரு நீங்கள் நாங்கள் உனக்கு செய்து தான் நிற்கிறது.
ஆ, எல்லாம் கவர்லாம் மடிச்சு தான் வச்சிருக்கிறீங்க ஆட்டோவுக்கு. பார்த்தீங்கன்னா உண்மையில நல்லா இருக்கு. இது என்ன பிரைஸ் சொன்னீங்க?
14.70.
14.70. இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டோ மட்டும் இல்லை, பைக்குகளும் இங்கே இருக்குது அண்ணா. இது சில கடையில பார்த்தீங்கன்னா ஆட்டோ மட்டும் இருக்கும், சில கடையில பைக் மட்டும் இருக்கும்.
ம்.
இங்க ரெண்டுமே இருக்குது. இந்த கடை மெயினாக எந்த இடத்துல என்ன இருக்குது?
சின்ன வேலி.
சின்ன வெளியிலே திருமணம் சிக்னல் கோன் இருக்குல்ல நாலு
ஓ, அதனால இங்கே கொக்கையில் போகிற பக்கம் தான் போகணும்.
கொக்கையில் போகிற பக்கம்.
ம்.
ஆ, ரைட்.
அமெரிக்கா காலேஜ் கிட்ட வந்தால் சரி.
ஆ, இந்த கடை இப்போ கடையின் பேர் என்னன்னா?
முதன் சேல்.
மிதுன் சார். இப்போ நான் கடையில டீட்டெயில்ஸ் எல்லாம் வீடியோவில் போட்டுக்கொள்கிறேன். இப்போ பைக்கு வந்து ஓமா அண்ணா, இப்போ பைக்கு அந்த ப்ரைஸை பற்றி பார்ப்போம் அண்ணா.
ம். ஓ,
சரியோ? இப்போ இது என்ன ப்ரைஸில் போகுது இந்த பைக்?
இது 220 பல்சர்.
இந்த பைக்? ஆ, ரைட்.
இது 6.50 நிற்கும்.
650க்கு. இன்ஜின் என்னம்மா எனக்கு?
இன்ஜின் நல்ல நல்ல.
நல்லம்மா.
எல்லாத்தையும் இன்ஜின் எல்லாம் ஃபுல்லா. என்ன வேலை இருந்தாலும் நாங்கள் வேலை செய்தான் மிச்சம். வேலையை ஒன்றும் இல்லாமல் செய்ய மாட்டோம்.
பைக்கை வேணா ஓடினா சரி. சரி, நான் பார்ட்ஸ் ஒன்று மாற்றி செய்ய தேவையில்லையா?
இல்லை.
ஓடிடுவேன்.
எல்லாம் மாற்றி தான் இன்னைக்கு நீங்கள் வாங்கி ஓடி போட்டு மாற்றினா சரி.
நாங்கள் வண்டி ஓடினா சரி வேணாம்.
கொஞ்ச நாள் ஓடி போட்டு அப்புறம் கொஞ்சம் போய் மாற்றினா சரி, உடனே மாற்றுவோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சூட்டி மாடல் ஏராளமான பைக் இருக்குது. ஆனால் இதுல என்ன ப்ரைஸ்ண்ணா?
இது 2017 வந்தது, 650க்கு நிற்குது.
650க்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இது இங்கே பிளாக் கலர் சூட்டி மாடல் நிற்கிது. இங்கால பார்த்தீங்கன்னா ப்ளூவில் நிற்கிது. இங்கால கிரீன் ரெட்ல நிற்கிது. இப்படி ஏராளமான பைக்குகள் நிற்கிது. இங்கே சொல்ல போனால் இங்கே அண்ணா இந்த இது என்ன அண்ணா, இது என்ன விலைண்ணா?
அது 480.
480. ஏராளமான பைக் ஐட்டம் இங்கே நிற்கிது, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ அண்ணா வேலை செய்து நிற்கிறார் அந்த கடையில். நான் குழப்பக்கூடாதுனால இப்போ சும்மா ரெண்டு மூணு ப்ரைஸை நான் பைக்கின் ப்ரைஸை சொல்லி விடுறேன். இல்லை, இது நாங்கள் இப்போ ப்ளூ கலர் ஆட்டோ பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இது என்ன ப்ரைஸ் அண்ணா?
இது 1420.
1420. ஆட்டோவில் இருந்து உண்மையில பார்த்தீங்கன்னா இங்கே AAI 0791. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல சோடி, நல்ல ஆட்டோ பெருசாக சோடிக்கல. இருக்கா ஸ்டார்ட் பண்ணி காட்டுவீங்களா? எனக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டணும்ண்ணா. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே மிது ஒன்றா, எல்லாமே மிது ஒன்றா அடிச்சுக்கிறீங்க ஆட்டோக்கும். நாங்கள் பேர் மாத்திரம்னா மாற்றலாம் தானே வரேண்ணா.
ஓ.
இங்கே பார்த்தீங்கன்னா பின்னுக்கு ஆட்டோவில் ஒரு நல்ல ஒரு வரி ஒன்று அடிச்சிருக்கணும். துடிக்க தெரிந்த மிருகத்துக்கு தவிக்க கற்று தந்தவன் நீ என்ற ஒரு நல்ல ஒரு வசனம் ஒன்று அடிச்சிருக்கலாம். உண்மையில ஆட்டோ நல்லா இருக்குது. இங்கே வணக்கம் மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ காலமாக வீடியோவுக்கு வந்து அதை பார்த்தீங்கன்னா அண்ணா இப்போ பெரிய வேலை செய்து நிற்கிறார். வேலையை குழப்பக்கூடாதானே. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இங்கே பைக் இருக்குது, ஆட்டோ இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாம் குறைந்த பிரைஸில் இருந்து இருக்குது. ஏன்னா இப்போ இது எல்லா வாகனமுமே இருக்குது. ஆட்டோவும் பெருசாக ரக்குமதி, ஆட்டோ ரக்குமதி கொஞ்சம், ஆட்டோவும் இப்போ ரக்குமதி ஆயிட்டு. பஜாஜ் ஆட்டோ இப்போ பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் இறக்கி கொண்டிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்கிறாங்க செகண்ட் ஹேண்ட் பைக் தான் நல்ல மண்டு, சில பேர் சொல்கிறாங்க புதுசாக எடுக்கிறது தான் நல்ல மண்டு. அது எனக்கு எது பெஸ்ட்டுன்னு தெரியல. அந்த வகையில் நீங்கள் இப்போ நான் வீடியோ எடுத்து போட்டு கொள்கிறேன், எடுக்க போட வேண்டிய கடமை இல்லை. இது சம்மந்தம் வீடியோ இருக்க போகுது. இந்த கடையோட நம்பரை நான் ஸ்க்ரீனில் போட்டுக்கிறோம். இது சம்மந்தம் வீடியோ இருக்க போகுது. வீடியோ அப்படியே லைக் பண்ணி அவங்க சப்ஸ்கிரைப் பண்ண முடியும்.